Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நான் பூர்ணமாய் நிச்சயித்திருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலும் கூட நாம் தேவனுடைய வார்த்தையாக தியானிக்க இருக்கிற தலைப்பு என்னவென்றால், ராஜ குணமும் ஆசீர்வாதமும் என்கிறதான தலைப்பிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். ஆம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நல்ல குணாதிசயங்கள் உள்ளவர்களை, நல்ல குணம் உள்ளவர்களை தேவன் ரசிக்கிறார். அழகான இருதயம் உள்ளவர்களை, சுத்த இருதயம் உள்ளவர்களை தேவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்கிறார். இந்த தலைப்புக்கு ஆதாரமாக நாம் இரண்டு நபரை எடுத்துக்கொள்ளலாம். ஒருவர் சவுல், இன்னொருவர் தாவீது. பாருங்க, 1 சாமுவேல் 26:25 வாசிக்கிறோம். அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்கிறான் சவுல் தாவீதை பார்த்து. பாருங்க, ஒரு எதிரியினுடைய வாயிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வருவதற்கு எவ்வளவு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் பாருங்க. எவ்வளவு பெரிய ஒரு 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 பெரிய மகிழ்ச்சியான ஒரு காரியம் பாருங்க. இதனுடைய பின்னணியத்தை நாம் பார்ப்போம் என்றால், அப்பொழுது என்று எழுதப்பட்டிருக்கிறதுனாலே அதற்கு முன் ஏதோ ஒன்று நடந்திருக்க வேண்டும். அது என்ன என்று நாம் பார்ப்போம் என்றால், பாருங்க, சவுலும் தேவனால் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர், தாவீதும் தேவனால் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர். சவுலும் இஸ்ரவேல் ஜனங்களை 40 ஆண்டுகள் அரசாண்டார், தாவீதும் இஸ்ரவேல் ஜனங்களை 40 ஆண்டுகள் அரசாண்டார்கள். ஆனால் சவுல் ராஜா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தாவீதை பகைக்கிறவராக காணப்பட்டார். பாருங்க, சவுல் என்றால் மரணம் என்று பொருள்படும், தாவீது என்றால் பிரியமானவன் என்று பொருள்படும். தாவீது சவுலுக்கு பயந்து தப்பி மலைகள் குகைகள் என்று சொல்லி அவன் ஓடிக்கொண்டே இருந்தான். ஒரு நாள் சவுல் சீப் வனாந்திரத்திலே தாவீதை தேடும்படி எழுந்து இஸ்ரவேலிலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு 3000 பேரோடு கூட சீப் வனாந்திரத்திற்கு புறப்பட்டு போகிறான். சவுல் தாவீதினுடைய வேவுக்காரரை அனுப்பி சவுல் தன்னைத்தான் தேடி வந்தார் என்று சொல்லி தாவீது அங்கே நிச்சயித்துக் கொள்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். தாவீது என்கிற ஒரு இளைஞனை பிடிக்க சவுல் என்கிற ஒரு ராஜா 3000 பேரை திரட்டி வந்தான். காரணம், தாவீதின் மேல் இருந்த பொறாமை குணம்தான். பாருங்க, வந்தது மாத்திரமல்ல, யுத்தம் செய்ய வந்த இடத்தில் அவன் நல்ல அயர்ந்து நித்திரை செய்தான் என்று சொல்லி சவுலும் அவனை சேர்ந்தவர்களும் நித்திரை செய்தார்கள் அத்தனை பேரும். வேதம் சொல்கிறது, விழித்திருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நாமும் கூட சத்துரு எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி சுற்றித் திரிகிறார். நாமும் கூட போர் செய்யாமல் நாம் தூங்கி விடுவோம் என்றால் ஆபத்தாய் முடிந்து பாருங்க. ஆனால் சவுலை தேவன் தாவீதினுடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். அதுதான் நம்ம அங்கே வாசிக்கிறோம் பாருங்க. 1 சாமுவேல் 26:8 அப்பொழுது அபிசாய் தாவீதை பார்த்து, இன்று தேவன் உம்முடைய சத்துருவை உம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார். இப்பொழுதும் நான் அவனை ஈட்டியினால் 2 குத்தாக குத்தாமல் ஒரே குத்தாக நிலத்தில் உருவ குத்தட்டுமா என்றான். பாருங்க, தாவீதினுடைய நல்ல சுபாவத்தை, நல்ல குணத்தை பாருங்க. அதற்கு தாவீது அபிசாயை பார்த்து, அவரை கொல்லாதே, கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல் தன் கையை போட்டு குற்றமில்லாமல் போகிறவன் யார் என்று சொன்னான். பின்னும் தாவீது, கர்த்தர் அவரை அடித்து அல்லது அவருடைய காலம் வந்து அவர் மரித்து அல்லது அவர் யுத்தத்துக்கு போய் மாண்டாலொழிய நான் என் கையை அபிஷேகம் பண்ணுவித்தவர் மேல் போடாதபடிக்கு கர்த்தர் என்னை காக்க கடவர் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிடுகிறேன் என்று சொன்னார். இப்போதும் அவர் தலைமாட்டில் இருக்கிற ஈட்டியையும் தண்ணீர் சொம்பையும் எடுத்துக்கொண்டு போவோம் என்றார். ஹல்லேலூயா. பாருங்க, எதிரிய தேவன் தன்னுடைய கையிலே ஒப்பு கொடுக்கிறார். அநேக நேரங்களிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை தேவன் உங்களுக்கு உண்டாக்குவார். உங்களுடைய எதிரிகளை தேவன் உங்களுடைய கரத்திலே ஒப்பு கொடுப்பார். அவர்களுக்கு மனம் திரும்பும் வாய்ப்பை கொடுக்கிறோமா அல்லது அவர்களை பழிக்கு பழி வாங்குகிறவர்களாக இருக்கிறோமா என்று சொல்லி நாமும் கூட சோதிக்கப்படுவோம். எனக்கு பிரியமானவர்களே, தாவீது ராஜா என்று அழைக்கப்பட்ட தாவீதினிடத்தில் அநேக ராஜ குணங்கள் இருந்தது. நம்மையும் கூட தேவன் ராஜாவாய் இந்த உலகத்திற்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நம்மிடத்தில் வெளிப்படுத்தல் 1:6 வாசிக்கிறோம், நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவமர கழுவி சுத்திகரித்து நம்மை ராஜாவும் ஆசாரியருமாய் மாற்றினார் என்று வேதம் சொல்கிறது. தாவீதை தேவன் என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்கிற சாட்சியை தேவனிடத்திலிருந்து பெற்ற ஒரே நபர் இவர்தான். இசைக்கருவிகளை நேர்த்தியாய் வாசிக்க கற்றுக்கொண்டவன். நாம் சபையில ஒரு கைத்தட்டி பாடினா கூட அதுல ஒரு தாளமும் ஒரு நேர்த்தியும் இருக்கணும் எனக்கு பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. அவன் ஆடுகளை மேய்க்கிறவன் தான், ஆனாலும் அந்த பணியை உண்மை உத்தமமாய் செய்தான்.
நாமும் தேவன் நமக்கு கொடுக்கிற வேலைகளை உத்தரவாதம் உள்ளவர்களாய் நாம் செய்ய வேண்டும். 1 சாமுவேல் 24:5 வாசிக்கிறோம். கர்த்தர் அபிஷேகம் பண்ணின வஸ்திர தொங்கலை அறுத்து அவனுடைய மனது படாத பாடுபட்டது என்று சொல்லி வாசிக்கிறோம். பாருங்க, எவ்வளவு கருத்துள்ளவனாய் இருந்திருக்கிறான். உயர்ந்த குணம் உள்ளவரை உயர்ந்தவன் என்கிறோம். நாம் அடிக்கடி சொல்வது ஹல்லேலூயா, உயர்ந்த குணம் உள்ளவர்களை உயர்ந்தவர்கள் என்கிறோம். நம்முடைய வாழ்நாளில் பல எதிர்ப்புகள், பல விமர்சனங்களை அடைந்தாலும் தாவீது தேவனுக்காக வாழ்ந்தவர். சீமேயி மண்ணை வாரி இறைத்து தூஷித்தான். அந்த நேரத்திலும் கூட அவர் பொறுமையாயிருந்தார். எவ்வளவு பெரிய நல்ல குணம் பாருங்க. தேவனுக்காக ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்கிற வாஞ்சியுள்ளவராக இருந்தார். தன்னுடைய செயல்களில் எல்லாம் புத்திமானாய் நடந்து கொண்டார். தன்னுடைய தவறை யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு திருத்திக் கொள்ளும் பழக்கமுடையவராக இருந்தார். அவர் ஒரு அரசனாய் இருந்த போதும் ஆண்டவரை அதிகமாய் துதிக்கிற, ஆராதிக்கிற பழக்கமுடையவராக இருந்தார். தெய்வ மனிதர்களை கனப்படுத்தி கண்ணியமாக நடந்து கொண்டார். தான் நன்றாயிருந்த காலத்தில் தனக்கு உதவி செய்தவர்களை மறவாதவர். சத்துருவையும் சிநேகிக்கும் அன்பு. இயேசு அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுத்தார். கற்றுக் கொடுத்தது மாத்திரமல்ல, அதே போல வாழ்ந்தும் காண்பித்தார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்கும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். எனக்கு அன்பின் பிரியமானவர்களே, இந்த நல்ல குணங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா? நல்ல குணம் உள்ளவர்களை தேவன் ரசிக்கிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார், அவர்களை உயர்த்துகிறார், வாழ்நாள் நீடித்திருக்க பண்ணுகிறார். இந்த நல்ல குணங்களை, ராஜ குணங்களை நாமும் தேடுவோம், நாமும் வாஞ்சிப்போம். இந்த உலகத்தில் வெற்றிகரமான வாழ்வு வாழ்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.